உங்க சொந்த இடம் வாங்குறதுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. தேவைதான் மனுஷனை ஓட வைக்குது. இனி தேடவும் வேணாம், ஓடவும் வேணாம். டிசம்பர் எட்டு நம்ம விஐபி சிட்டியோட கிராண்ட் ஓபனிங் நம்ம சூலூர்ல. இந்த கிராண்ட் ஓபனிங்க்கு விஜய் டிவி சுசித்ரா அண்ட் மணிமேகலை மேமும் வர போறாங்க. D T C P and RERA approved site வெறும் எட்டு லட்சம் ரூபாயில கிடைக்கும் போது இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன ஸ்பெசிலிட்டிஸ் வேணும் உங்களுக்கு? நம்ம விஐபி சிட்டில கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லயே ஸ்கூல்ஸ், காலேஜஸ், கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல்னு அடிப்படை வசதிகளும், international cricket stadium, corporate company காம்ப்ளெக்ஸ்னு sophisticated life ஸ்டைலும் ஒரே இடத்துல. நீங்க ஒரு பிஸ்னஸ் மேனா உங்க முதலீட்டை நம்ம விஐபி சிட்டில இன்வெஸ்ட் பண்ணுங்க. உழைக்காமலே உங்க பணம் பல மடங்கு பெருகும். நம்ம விஐபி சிட்டில கைராசியான வீட்டு மனைகள் மட்டும் இல்லைங்க, individual pipeline, electricity, solar light, fifty இயர்ஸ்க்கான legal document, seventy percent loan ஃபெசிலிட்டிஸ்னு அனைத்து சௌகரியமும் இருக்கு. குறைஞ்ச விலையில நிறைஞ்ச வசதி. விஐபிக்கு வாங்க, விஐபியா மாறுங்க. இதுல இருக்க எண்பத்தி ஆறு பிளாட்ஸும் எண்பத்தி ஆறு வாய்ப்புகள். உங்களுக்கான வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.